கடைசியில் இங்கே ஈஸ்வரி நினச்ச மாதிரி இங்கே பாக்கியா தான் வந்து தாத்தாவுக்கான சடங்குகள் எல்லாத்தையுமே முடிக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்ச கையோட அங்கே உட்காந்து கோபி வந்து தன்னுடைய அப்பா எரியறதை பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. ஒரு வழியாக சமாதானப்படுத்தி ராதிகா கோபியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு வழி சமாதானமே ஆகாத கோபியை இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ராதிகா ரொம்ப கவலையில் இருக்காங்க. மயுவும் வந்து தன்னுடைய அப்பாவுக்கு ஆறுதலாக பேசும் பொழுது இங்கே அந்த கவலையெல்லாம் மறந்துட்டு நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டேன். அப்போ தான் இங்கே ராதிகா கிட்ட கமலா சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் உன் மாமியாருக்கு இவ்வளோ திமிரு ஆகாதடி, அந்த வீட்டில் இருக்க பாக்கியா தான் முக்கியமாக தெரியுதுல, பெத்த மகனை வேண்டான்னு தூக்கி எறிகிற இவெல்லாம் என்ன பொம்பளைன்னே எனக்கு தெரியலன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு இங்கே ஈஸ்வரியை வந்து திட்டுறாங்க. அம்மா நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கியா, இந்த நேரத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாம ராதிகா சொல்ல, ஆமாம் உண்மையை நான் என்ன பேச வந்தாலும் என் வாயை முதல்ல அடைச்சிரு, அங்கே உன்னால் பேச முடிஞ்சுதா, உன்னால் பேசி அவங்க கிட்டே ஜெயிக்க முடிஞ்சுதான்னு சொல்லும்போது அவங்க பேசுறது ஒரு விதத்தில் நியாயம் தானே, என்னதான் இருந்தாலும் கோபிக்கு அவங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணது தப்புன்னு என் மனசு தோணாலும் இன்னொரு பக்கம் அங்கே கோபி அவங்களுக்கு செஞ்சதுனால தானே இப்படி அவங்க திருப்பி அடிக்கிறாங்க, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்னு சொல்லும்போது அது எப்படி நீ அவங்களுக்கு சப்போர்ட்டாக நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னு இங்கே தன்னுடைய மகள் ராதிகாவை வந்து கமலாவும் திட்டுறாங்க. கமலா திட்டின உடனே எங்கள் ராதிகாவும் பொறுமையாக உட்காந்து யோசிக்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோபியை எப்படி வந்து அந்த கஷ்டத்துலேருந்து மீட்டு கொண்டு வர்றதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கமலா பக்கத்தில் வந்து உட்காந்து மகள்கிட்ட, அதாவது ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருடி, அந்த பொம்பளைக்கு என்ன இருந்தாலும் இம்புட்டு திமிரு ஆகாது, அந்த குடும்பமே உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சதுக்கு பிறகும் நீங்கள் எதுக்கு ஹோட்டலோட பேரை இன்னமும் ஈஸ்வரி கிச்சன்ஸ் கிளவுட்னே வச்சிருக்கணும், பேசாமல் அந்த பேரை தூக்கி எறிஞ்சிட்டு இங்கே உன் பேரையோ இல்லைன்னா மயோ பேரையோ வைக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா எந்த நேரத்தில் என்ன பேசுறதுன்னு கூடவா உனக்கு தெரியாது, கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, என்ன நீ கொஞ்சம் தனியாக விடுன்னு சொல்லும்போது இவங்களுக்கெல்லாம் என்னத்தை சொல்லி எதை புரிய வைக்கிறதுனே தெரியலன்னு கமலா அங்கேருந்து கிளம்பி கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு அங்கே வந்து வீட்டில் எல்லாருமே ரொம்ப சுகத்தில் இருக்க அடுத்த நாள் போகுது, அதுக்கு அடுத்த நாளும் போகுது. இங்கே அதுக்கான வேலைகள் எல்லாமே சாதாரண நாட்களை போல் இங்கே ஒவ்வொருத்தவரும் தன்னுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய மறைவுல இருந்து வாடியே இருந்தாலும் அவருடைய மறைவுலேருந்து மீள முடியாமல் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கவும் ஆரம்பிக்க தொடங்குறாங்க. இங்கே வீட்டில் கோபிக்கு தான் வீட்டை விட்டு கிளம்பவே முடியலை. அவங்க ஃப்ரெண்டு வராங்க வீட்டுக்கு. அவரை ஃப்ரெண்டை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. கோபி, என்னடா கோபி, எத்தனை நாளைக்கு இப்படியே வீட்டிலேயே முடங்கி கிடக்கலான்னு இருக்க, அங்கே ஹோட்டல் பக்கம்லாம் வரணுன்ற ஐடியாவே இல்லையா, இப்படி எத்தனை நாளைக்கு இழுத்து மூடணும்னு ஒரு முடிவில் இருக்கேன்னு சொல்லும்போது, இல்லைடா என் மனசே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் யாருக்கு தான் கஷ்டம் இல்லாமல் இருக்கு சொல்லு, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. இன்னைக்கு உனக்கு எப்படி ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னு சொல்லி இப்படி நீ முடங்கி இருந்தனா பின்னாடி இன்னும் ஒரு பெரிய கஷ்டத்தை தான் கொடுக்கும், அப்புறம் உன்னோட வியாபாரத்தில் பெரிய நட்டமாகும், அதனால் நான் சொல்கிறத மட்டும் கேளு, முதல்ல கிளம்பி வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா சொல்லுங்க, நான் எத்தனை தடவை சொல்லி பார்த்துட்டேன், இவர் கேட்கவே மாட்டார்னு இங்கே ராதிகா சொல்ல, நான் தான் சொல்கிறேன்ல கோபி, முதல்ல வந்து ஹோட்டலை பாரு, அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்லும்போது எங்கள் கோபியை வந்து கட்டாயப்படுத்தி அவங்க ஃப்ரெண்டு செந்திலும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹோட்டலுக்கு போயும் அங்கேயும் ரொம்ப ஃபீலிங்காக இருக்கிற கோபி கிட்ட, இங்கே பாருடா கோபி, எனக்குமே இப்படிப்பட்ட கஷ்டங்களையெல்லாம் நான் தாண்டி தான் வந்திருக்கேன். எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் கஷ்டம் இருக்கும். இன்னைக்கு உனக்கு இப்படிப்பட்ட கஷ்டம்னா மற்றவங்களுடைய கதையை கேட்டனா உன்னை விட இன்னும் மோசமாக இருக்கும். அதுக்கு நம்மளே பரவாயில்லன்னு கூட உனக்கு தோணும். அதனால தான் சொல்கிறேன், நாலு பேர்கிட்ட பேசி பழகு, மனுஷங்க கிட்ட நல்ல விதமாக பேசு, நல்ல விதமாக நடந்துக்கோ. இது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று தான். படித்தா மட்டும் எல்லா அறிவும் கிடைச்சிடாது. நாலு மனுஷங்க கிட்ட பழகும் போது தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கும் பொழுது தான் உனக்கு நடந்ததோட நீ வந்துட்டு அதை கம்பேர் பண்ணும் போது தான் உன்னோட லைஃப்பை பற்றியும் தெரியும், மற்றவங்களோட லைஃப்பில் என்ன நடக்குதுன்றதை பற்றியும் உனக்கு புரியும். சரியா கோபி அப்படின்னு சொல்லி இங்கே தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு, இங்கே பாருடா, இங்கே வியாபாரத்தை மட்டும் பாரு, வேறு எந்த கவலையும் வேண்டாம், எப்படி முன்னேறுறது அதை பற்றி மட்டும் யோசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு செந்திலும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் கோபியும் வந்துட்டு நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் மாறி அங்கே செஃப் கிட்ட வந்துட்டு சாரி என்னால் 2 நாள் திறக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க சார்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே போயிட்டு சமையலை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் அந்த சோகத்திலேயே கோபிக்கு அந்த நாளும் ஓடுது. அதே போல் பாக்கியாவும் ஹோட்டலை வந்து திறந்து அவங்களும் வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழனிசாமி தான் வந்து அங்கே பாக்கியாவுக்கு வந்து சப்போர்ட்டாகவும் பேசிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க மேடம், இங்கே என்றைக்குமே உங்கள் மாமா உங்கள் கூட உங்களுக்கு துணையாக தான் இருந்துட்டுருப்பார். அவரை பற்றி கவலையில் இருக்கிறவங்களை கவனிக்காமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அம்மாவை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும், நல்லபடியாக கவனிச்சுக்கணும், சரிங்களா மேடம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்படி அவர் போன கவலையில் நீங்கள் தான் இப்போ ரொம்ப இழைச்சி போன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது, என்னென்ன இங்கே அக்காவை பற்றி மட்டும்தான் கவலைப்படுறீங்க போலன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை தங்கச்சி எல்லாரையும் பற்றி தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனிசாமியும் வந்து பார்த்துங்க மேடம், நான் இன்னொரு நாள் வரேன், வீட்டுக்கு வந்து அம்மாவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கு பிறகு எங்கள் கோபியும் எல்லா வேலையையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போக, அதே போல் பாக்கியாவும் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு இடையில அடுத்த நாள் காலையில் கிளம்பி வரும் பொழுது இவங்க வாக்கிங் ஜாக்கிங் போயிட்டுருக்காங்க. அப்போது அங்கே உள்ளவங்க எல்லாரும் கோபியை பார்த்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன என்ன பேசுகிறாங்க, என்ன நம்மளை பார்த்து எதுக்காக இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியாமல் எங்கள் கோபி முழிச்சிட்டு நிற்க, இங்கே வாங்கன்னு சொல்லி ஒருத்தா தெரிஞ்சவங்கள கூப்பிட்றாங்க. என்ன சார் என்னாச்சு, எல்லாரும் என்னையே பார்த்து ஏதோ பேசுகிற மாதிரி இருக்குது, நீங்கள் கூட அப்படி தான் பேசுகிறீங்க, என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை என்னதான் இருந்தாலும் உங்கள் அப்பா உங்களுக்கு கொடுத்த தண்டனை சரிதானே தோணுது, ஏன்னா இப்போ நீங்கள் நடந்துக்கிற விதமெல்லாம் அப்படித்தானே இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன இவர் எதுவுமே புரிஞ்சுக்காம பேசிட்டு போறாரு. அப்பா பண்ண ஒரு வேலையால் இப்போ முழுக்க முழுக்க நம்மளை எல்லாரும் காரி துப்புற மாதிரி ஆயிடுச்சு. இந்த பாக்கியனாலும் இல்லை வேண்டாம் அதை அவரே பண்ணிட்டு போகட்டும்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா, தனக்கு இதுதான் நேரம், தன்னை பழி வாங்குறதுக்கு இதுதான் நேரம்னு நினச்சிட்டு அவளும் அப்பாவுக்கான எல்லா சடங்கையும் செஞ்சு முடிச்சிட்டான். இப்போ ஊரில் உள்ளவங்க எல்லாரும் என்னமோ நான் செய்ய மாட்டேன்னு சொன்னது போல அங்கங்கே கூட்டம் போட்டு என்னைய பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு இங்கே வந்து கோபி ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலைப்படுறது மட்டும் இல்லாமல் என்ன விஷயம்னு எங்க சரியாக தெரியாமல் ரொம்ப குழம்பி போய் இருக்காங்க. நேராக வீட்டுக்கு போகிற கோபி இங்கே ராதிகாட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல ராதிகா, இன்னைக்கு வெளியில் கிளம்பி போகும்போதெல்லாம் எல்லாரும் என்னையே பார்த்து எதையோ பேசுகிற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, எங்கள் ராதிகாவுக்கும் வந்துட்டு ரொம்ப படபடப்பாக இருக்குது. எதையுமே சொல்லாமல் ரொம்ப மறைச்சிட்டு அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா பேச்சை கேட்டு நம்மளே இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துட்டோம், இப்போ இவருக்கு என்ன விஷயம் தெரியல, தெரிஞ்சா என்ன பண்ணுவாருன்னு தெரியலையேன்னு ரொம்ப பதட்டத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. சரிக்கா ராதிகா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி ரெடி ஆகிட்டு அவங்க வந்து கிச்சன்ஸ் க்ளவுட் பார்க்குறதுக்காக நேராக வந்து தன்னுடைய ஹோட்டல் கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு தான் தெரியுது அங்கே எல்லாரும் கூட்டமாக நின்று பார்த்துட்டு இருக்கா. அதாவது வேலை பார்க்குறவங்க எல்லாரும் என்ன சார் திடீர்னு இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்னாச்சு, என்ன இப்படி பண்ணிட்டேன், எனக்கு நீங்கள் பேசுகிறது எதுவுமே புரியலைன்னு சொல்லும்போது உள்ளே வந்து பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லப்போ இங்கே ஹோட்டல் என்ட்ரன்ஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எப்பவுமே அங்கே ஈஸ்வரி கிச்சன்ஸ் க்ளவுடுன்னு இருக்கும். இப்போ அந்த நேமை தூக்கிட்டு எங்கள் ராதிகா கிச்சன்ஸ் க்ளவுட் அப்படின்னு அந்த பேரில் மாற்றிருக்காங்க. இதை பார்த்ததும் எங்கள் கோபிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. யார் இப்படிப்பட்ட வேலையை பார்த்தது அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் காலையிலேருந்து இங்கே வரும்பொழுது இப்படி தான் சார் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இப்படி எப்படி அந்த பேர் மாறி இருக்கும், எங்கள் அம்மா பேரை எடுத்துகிட்டு யார் ராதிகா ஒரு பேரை வச்சதுன்னு தெரியலேன்னு சொல்லி உடனே எங்கள் வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. ராதிகா ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. என்ன இவ ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்றா அப்படின்னு நினச்சி ரொம்ப பதட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய ஃப்ரெண்ட் செந்திலுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்ல, என்னடா சொல்கிற, அப்படி இல்லாமல் நேம் மாற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இப்போ இங்கே இருந்த போர்டை காணும், இங்கே புதுசாக போர்டு வச்சுருக்காங்க அதிகம், அதுவும் ராதிகாவுடைய பேர்லன்னு சொல்லும்போது நீ இதை ராதிகாட்டே ஃபோன் பண்ணி கேட்கலாமாடான்னு எங்கள் செந்தில் சொல்ல, அவளுக்கு ஃபோன் பண்ணாதான் அவள் ஃபோன் எடுக்கவே மாட்டாளேன்னு எங்கள் கோபி கோவப்படுறாங்க. சரி நான் வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லி இங்கே வேகமாக கோபி ரொம்ப கோவத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே கமலா ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் நேராக வாசலில் வந்து வண்டியை நிறுத்திட்டு கிளம்பி போகிறப்ப தான் எங்கள் கோபிக்கு தெரிஞ்சவர், என்ன சார் நீங்கள் இப்படி இருக்கலாமா, இப்படி பண்ணலாமா, உங்கள் அம்மா மேலே உங்கள் அப்பா மேலே என்ன தான் கோவம் இருந்தாலும், என்ன தான் உங்கள் அம்மாவுக்கு உங்கள் மேலே கோவம் இருந்தாலும், உங்களை உங்கள் அப்பாவுக்கு எந்த சடங்கும் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருந்தாலும் அதுக்காக நீங்களே அவங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக இப்படி செஞ்சுருக்கக்கூடாது. என்ன தான் உங்கள் அம்மா மேலே நீங்கள் அன்பாக ஆரம்பித்த ஹோட்டலை இப்படி திடீர்னு உங்கள் அப்பாவுக்கு எதுவுமே செய்ய விடலை, செய்ய சொல்லலை அப்படின்றதுக்காக அவங்க பேரை நீங்கள் மாற்றினது சரியில்லை, ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியுது, ஆனால் நான் அப்படி எதுவுமே செய்யலைன்னு சொல்லும்போது, என்ன சார் உங்கள் ஹோட்டலில் உங்கள் பேரை மாற்றிருக்காங்க, இது உங்களுக்கே தெரியாமல் எப்படி சார் நடந்திருக்கும், போங்க சார், இந்த கதையெல்லாம் வேற யார்கிட்டயாவது போய் சொல்லுங்கன்னு அவர் அங்கேருந்து கிளம்பி போக, இதையெல்லாம் கேட்ட கோபிக்கு இன்னும் பயங்கர கோபம் வருது. ரொம்ப கோவத்தோட உள்ளே போக ராதிகா ராதிகான்னு ரொம்ப வேகமாக சத்தம் போட்டு கோவத்தோட உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிற ராதிகா கிட்ட எங்கள் கோபிக்கு ஏன் கேட்குறாங்க, என்ன ராதிகா என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில், யார் இப்படி என் கிச்சன்ஸ் க்ளவுடோட பேரை மாற்றினது, அம்மா பேரில் தானே இருந்தது அது, என்னை கேட்காம அம்மா பேரை அங்கேருந்து எடுத்தது யார் அப்படின்னு சொல்லி இங்கே வேகமாக சத்தம் போடுறாங்க. அதை கேட்டது கமலா, இப்போ எதுக்கு ராதிகா கிட்ட சத்தம் போடுறீங்க, நான் தான் இப்படி செஞ்சேன், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எங்கள் கோபி கேட்குறாங்க, என்னுடைய விஷயத்தில் தலையிடுறதுக்கு முதல்ல நீங்கள் யாரு, ஆமாம் இந்த ஹோட்டலுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லும்போது, அந்த ஹோட்டலில் வைக்கிறதுக்கு பணம் கொடுத்ததே என் பொண்ணு தானே, அப்படி இருக்கப்போ என் பொண்ணுக்கு இல்லாத உரிமை எங்கேருந்து உங்கள் அம்மாவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை அந்த வீட்டில் யாரும் மதிக்கிறது இல்லை, ஒரு மகனான ஒரு மனுஷனா கூட உங்களை மதிக்கிறது கிடையாது, அப்படிப்பட்ட குடும்பத்துக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்கள் கூடவே இருக்க ராதிகாவை பற்றியோ மயுவை பற்றியோ யோசிக்க கூட மாட்டீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும், அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க மாட்டீங்களே. ஏன்னா எப்போதும் உங்கள் குடும்பம், உங்கள் பொண்ணு, உங்கள் பசங்க இதுதானே முக்கியம். உங்கள் அம்மா பேரில் ஹோட்டல் வச்சுருக்கிறதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமாவே முதல்ல தெரியல. ஆனால் நேற்று சடங்கே எதுவுமே செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. உங்களை மனுஷனான உங்களை ஒரு மகனாக கூட மதிக்க கூட மாட்டேன்ட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுடைய பேரை எதுக்காக நீங்கள் உங்கள் ஹோட்டலுக்கு வச்சுருக்கணும்? ஆனால் உங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்க ராதிகாவோட பேரை வைக்கணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட தோணலைல்ல? நீங்கள் செய்யாத ஒன்றை நான் செஞ்சேன், இப்போ அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே வேகமாகவே சத்தம் போடுறாங்க எங்கள் ராதிகாவோட அம்மா கமலாவும். அம்மா நீ கொஞ்சம் அமைதியாக இருமான்னு சொல்லும்போது, என்ன ராதிகா இதுக்கு நீயும் சேர்ந்துட்டு தானே செஞ்சுருக்க, என்கிட்ட இங்கே அம்மாவை பற்றி நல்ல விதமாக பேசுகிற மாதிரி என்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்க வேண்டியது, உங்கள் அம்மா வந்ததுக்கு பிறகு இங்கே நான் எதுவுமே உனக்காக செய்யாத மாதிரி நடந்துக்க வேண்டியது என்ன ராதிகா, என்ன ட்ராமா பண்ணுறீங்களா அப்படின்னு இங்கே ரொம்ப கோவப்படுறாங்க கோபியும். கோபி இப்படி பேசுகிறதை கேட்டதும் ராதிகா கேட்குறாங்க, அம்மா கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? ஆரம்பத்தில் அம்மா கிட்ட நானும் சொல்லிட்டு தான் இருந்தேன், இதெல்லாம் நீ செய்ய வேண்டாமா, தேவையில்லாத வேலை, நம்ம செஞ்சு எதுக்காக நம்ம பேரே நம்மளை கெடுத்துக்கணும், அவருக்கு விருப்பம்னா பண்ணுறாரு, இல்லைன்னா அவங்க அம்மா பேர்லேயே இருக்கட்டுமே, இதில் என்ன வேண்டி கிடக்குன்னு நானும் அம்மா கிட்ட சொன்னேன். ஆனால் இப்போ நீங்கள் பேசுகிறதுலேருந்து தான் தெரியுதே அம்மா செஞ்சது தான் சரின்னு எனக்கும் தோணுது கோபி அப்படின்னு எங்கள் ராதிகா உடனே மாறிடுறாங்க. இதை கேட்ட எங்கள் கோபிக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. இங்கே பாரு, தேவையில்லாமல் என்னோட விஷயத்தில் யாரும் தலையிட வேண்டாம்னு சொல்லும்போது யார் தலையிடுறா, நீங்கள் என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்கப்போ தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் மற்றவங்க யாரும் வந்து தலையிடலையே, இங்கே நானும் ராதிகாவும் தானே இருக்கோம், அப்படி இருக்கப்போ நாங்கள் உங்களுக்கு மற்றவங்களாயிட்டோமான்னு எங்கள் கோபியை பார்த்து கமலா கேள்வி கேட்க, நீங்கள் தேவையில்லாத பேச்சை இங்கே இழுத்து திரும்ப பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் இருந்த வரையும் தான் பிரச்சனை வந்தது, உங்களால் தான் எங்கள் அம்மா என்னை மொத்தமாக வெறுக்கிறதுக்கு காரணம். நீங்கள் மட்டும் எங்கள் அம்மா மேலே அப்படி ஒரு பழியை தூக்கி போடலைன்னா எங்கள் அம்மாவுக்கு எதுக்காக என் மேலே வெறுப்பு வந்திருக்க போகுது? நீங்கள் அந்த மாதிரி ஒரு பழியை தூக்க போட போய் தான் இன்னைக்கு நான் இந்த நிலைமையில நிற்கிறேன். அதை விட்டுட்டு எங்கள் பாக்கியா மேலேயோ இல்லை எங்கள் அம்மா மேலேயோ எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலேயோ எதுக்காக பழி சொல்கிறீங்கன்னு எங்கள் ஒரு கேள்வியும் கேட்க, அதுக்கு எங்கள் கமலாவும் பாத்திலடி இப்போ கூட அந்த குடும்பத்துக்காக தான் சப்போர்ட் பண்ணி நின்றுட்டுருக்காரு, இவரை அடித்து விரட்டினாலுமே சரி இவர் அப்பையும் அந்த குடும்பத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் நீ எதிர்த்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டேன்னா போதும், உன்னை அவர் எப்பொழுதும் எதிரியாக தான் நினைப்பாரு ராதிகா அப்படின்னு சொல்லும்போது, இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு தான் கடைசி வரைக்கும் என்னையும் அவரை ராதிகாவையுமே வந்துட்டு ரொம்ப பிரச்சனையில் வந்துட்டு சிக்க வச்சுட்டே இருக்கீங்க. இதனால ராதிகா கோவப்பட்டு பேசாமல் இருக்கிறதும், அதனால எனக்கும் அவளுக்கும் அடிக்கடி பிரச்சனை வர்றதும், இது எல்லாமே நீங்கள் வந்ததுக்கு பிறகு எங்கள் லைஃப்பில் நடந்துகிட்டே இருக்கு. தயவு செஞ்சு இந்த வீட்டில் இல்லாமல் இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க. எங்கள் அப்பாவுடைய துக்கத்துக்கு வந்தீங்க பார்த்தீங்களா, கிளம்பி போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலைகள் எதையுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமாகவே சத்தம் போடுறாங்க எங்கள் கோபியும். உண்மையை பேசும்போது நான் உங்களுக்கு கெட்டவளை தான் தெரிவேன் மாப்பிள்ள, இங்கே ராதிகா வேணும்னு என்கிட்ட வந்து கேட்டு நிற்கும் போது மட்டும் நான் நல்லவளாக தெரிஞ்சேன். இப்போது நான் உங்களுடைய வாழ்க்கைக்காக நல்லதுக்கு பேச வரும்பொழுது அதே நான் இப்போ உங்களுக்கு கெட்டவளா தெரிகிறேன், அப்படி தானேன்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ நீங்கள் எதுக்காக எதையுமே புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த குடும்பத்தில் இருக்கவங்க என் மேலே கோவமாக இருக்காங்கன்னா நானும் தப்பு பண்ணியிருக்கேன், அதனால கோவமாக இருக்காங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்சு பேசி எங்கள் ராதிகாவோட மனசை கலைச்சி திரும்ப எங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்த வேண்டாம். ஏற்கனவே நான் மனசளவில் ரொம்ப நொந்து போயிருக்கேன், திரும்ப திரும்ப எதையாவது பேசி என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்காதீங்கன்னு சொல்ல, என்ன மாப்பிள்ள, நான் என்ன உங்களை கஷ்டப்படுத்துறேன்? நீங்கள் தான் இங்கே ராதிகாவோட மனசை கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க. இப்போ எதுக்காக அந்த ஹோட்டலுக்கு உங்கள் அம்மா பேர் மாற்றியாச்சு? சரி, இப்போ ராதிகாவோட பேரில் இருக்குது, அது அப்படியே இருந்துட்டு போகட்டுமே. நான் போர்டு மட்டும்தானே மாற்றிருக்கேன், போர்டு மட்டும்தான் என்னால் மாற்ற முடிஞ்சது. மற்றபடி அதில் இருக்கிற மீதி ப்ரொசீஜர் எல்லாத்தையுமே நீங்கள் தான் மாற்றணும், அது உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமாக அப்படி ஒன்று என்னால் மட்டும் செய்யவே முடியாதுன்னு சொல்ல, அப்படியா? அப்படின்னா எங்கள் ராதிகா தானே உங்களுக்காக அந்த கிச்சன்ஸ்களோட ஆரம்பித்து கொடுத்தது, லோன் போட்டு அவ தானே எல்லாம் செஞ்சு கொடுத்தது. அப்படி இருக்கப்போ அந்த பணத்தை வச்சு தானே நீங்கள் ஆரம்பிச்சிங்க, அதை மாற்றக்கூடாதுன்னு சொல்கிற உரிமையோ மாற்றுற உரிமையோ உங்களுக்கு இல்லவே இல்லைன்னு எங்கள் ராதிகாவோட அம்மா கமலை சொல்லும்போது அதுக்கு ராதிகா, அம்மா என்னம்மா பேசுகிற நீ அப்படிங்கிறாங்க. உண்மை தானடி சொல்கிறேன், அவருக்காக நீ லோன் போட்டு கஷ்டப்பட்டு இப்படி ஒன்று ஒன்றா செய்வ, ஆனால் அவர் உன்னைய பற்றி யோசிக்காமல் அவங்க குடும்பத்து ஆளுங்களை பற்றி மட்டுமே தான் யோசிப்பார். அப்போ என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? என் பொண்ணோட வாழ்க்கைக்காக நான் யோசிக்கக்கூடாதா, இல்லை நான் பேச தான் கூடாதா? இதில் நான் பேசக்கூடாதுன்னு சொல்கிற உரிமையோ நான் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற உரிமையோ இங்கே உனக்கு மட்டும் இல்லை, மாப்பிள்ளைக்கு கூட இல்லை. ஏன்னா என்னுடைய பொண்ணுக்காக நான் பேச வந்திருக்கேன்னு இங்கே கமலா அதிரடியாக பேச, இதை கேட்ட கோபி அதிர்ந்து போய் நிற்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த நொடியே ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்படியா? அப்போது அந்த வீட்டை வித்ததுக்கான மொத்த பணத்தையும் இங்கே ராதிகா கிட்ட தானே கொண்டு வந்து கொடுத்தேன். மொத்தம் பாக்கியா கையிலேருந்து நான் வாங்கினது 20 லட்ச ரூபாய். மீதி 20 லட்ச ரூபாய்க்கு தான் எங்கள் அப்பா எனக்கு இடத்த எழுதி வச்சுட்டு போனார். இப்போ அந்த 20 லட்ச ரூபா பணத்துக்கும் என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க? அந்த பணம் முழுக்க எங்கள் ராதிகா கிட்ட தானே இருக்கு. ஒரு நாளாவது அந்த பணத்தை பற்றி நான் அவகிட்ட கேட்டிருப்பேனா? இல்லை அந்த பணத்தை பற்றி பேசியிருப்பேனா? நான் கஷ்டப்படுற நேரத்தில் கூட அந்த பணத்தை நான் அவகிட்டேருந்து வாங்கியிருக்கேனா? இல்லையே. அப்போ கூட அவள் அந்த பணத்தில் கையை வைக்காம லோன் போட்டு அவள் எனக்கு தனியாக எடுத்து கொடுத்தான். சரி, அவள் ஏதோ சேவிங்ஸ் வச்சிருக்கான், அதுலேருந்து நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு நானும் அமைதியாக பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். இப்படி நாங்கள் எங்கள் பணம் ஏன் பணம் அவ பணம்னு இல்லாமல் மொத்தமாக எங்களுடைய குடும்பத்தை நல்ல விதமாக நடத்திட்டு இருக்க நேரத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு பிரச்சனை ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்லும்போது, பாத்திலடி உன் புருஷனோட எண்ணத்தில் என்ன ஓடிட்டு இருக்குன்னு நீயே பாரு அப்படின்னு எங்கள் ராதிகா கிட்ட ஏற்றி விடுறாங்க. ராதிகா எதுவுமே தெரியாமல் முழிச்சிட்டு நிற்க, இங்கே பாரு ராதிகா, திரும்ப திரும்ப உங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டனா நமக்குள்ள பிரச்சனை மட்டும்தான் வரும். பேசாமல் அவங்கள இப்போவே அவங்க ஊருக்கு வழி அனுப்பி வை, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு எங்கள் பாக்கிய ராதிகாவை பார்த்து சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் கமலா சொல்கிறாங்க, ஆமாம் மாப்பிள்ள, இப்போ உங்கள் பொண்டாட்டி உங்களுக்காக 20 லட்ச ரூபா பணம் கொடுத்தான்னு சொல்லி ஏன் நான் இருக்கும்போதே என் பொண்ணுகிட்ட குத்தி காட்டி பேசுறீங்க. நான் இல்லைன்னா அவளை என்ன மாதிரி நடத்துவீங்களோ எனக்கு தெரியவே இல்லை. நான் இதுக்கு ஊருக்கு போகணும், இங்கே இருந்து நான் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு போகாமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடனே இங்கே கோபி சொல்கிறாங்க, பாக்கியால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு அந்த பணத்தை வந்து 20 லட்ச ரூபா பணத்தை என் கையில் திருப்பி கொடுத்தது மட்டும் இல்லாமல் நான் அவளை டிவோர்ஸ் பண்ணதுக்காக எப்போ வரைக்கும் ஜீவனாம்சம்னு சொல்லி எதுவுமே கேட்காம இருக்கா. அந்த கோர்ட்டுலேருந்து அவள் என்கிட்டேருந்து ஒரு ரூபா கூட ஒத்த பைசா கூட அவள் என்கிட்டேருந்து எதிர்பார்க்கவும் இல்லை, அதை கேட்கவும் இல்லை. அப்படி கொடுக்க போயிருந்தா இந்நேரம் நான் சம்பாதிக்கிற பாதி பணத்தில் என் பசங்களுக்காகவும் அவளுக்காகவும் கொடுத்துருக்கணும். அதுதான் கோர்ட்டில் போடுறக்கூடிய ஒரு ஆர்டர், அது உங்களுக்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ எதுக்காக அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமலா கேட்கும் பொழுது அதுக்கு கோபி சொல்கிறாங்க, இந்த 20 லட்ச ரூபா பணத்தை ராதிகா கிட்ட கொடுத்து வச்சதுக்கே இவ்வளோ பேசுறீங்களே, அங்கே பாக்கியா தனக்கு வர வேண்டிய எதையுமே வேண்டான்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி தானே சம்பாதிச்சிட்டு இருக்கான், அப்போ அவள் என்ன சொல்றதுன்ற மாதிரி சொல்றாங்க. பாத்தியிலடி இப்போ கூட அவன் முதற் பொண்டாட்டி பாக்கியா தான் அவர் கண்ணுக்கு பெருசா தெரியுது, நீ செய்யற உதவியெல்லாம் அவருக்கு உதவியாவே தெரியல அப்படின்னு சொல்லும்போது எங்க ராதிகா உடனே தன்னுடைய அம்மாவை பார்த்து சொல்றாங்க, போதும் நிறுத்துமா, நீ பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்றதுக்காக நீ என்னன்னாலும் பேசிக்கிட்டு போவியா? இவரை பத்தி எனக்கு தெரியும், என்னைய பத்தி இவருக்கு தெரியும். இந்த கல்யாணம் நடந்தது உன்னால வேணா இருக்கலாம், ஆனா நாங்க தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்காக ஒவ்வொரு இடத்துலயும் கருத்து சொல்றேன்னு வந்து நின்று எங்களுடைய வாழ்க்கையில குழப்பத்தை ஏற்படுத்தாம இரு. என்னை கேட்காம நீயும் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்க கூடாது. ஒரு நிமிஷம் நீ சொன்னதை நம்பி நானே வந்து பேர் மாத்தினா நல்லா தான் இருக்குன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். நானும் அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாதுதான் எங்க வந்து ராதிகா சொல்ல, இங்கே உடனே கமலா என்னடி உடனே அந்த பல்ட்டி அடிக்கிற அப்படின்னு சொல்றாங்க. நான் பல்ட்டியெல்லாம் அடிக்கலாமா, உண்மையதான் சொல்றேன். நீ என்கிட்ட கேட்டப்போ நான் சரின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. பொறுமையாக யோசிச்சு அவர்கிட்ட கேட்டு பண்ணலான்றதுக்குள்ள உன்னை அவசரப்பட்டு யார் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்ய சொன்னதுன்னு எங்க தன்னுடைய அம்மா கிட்ட ரொம்ப கோவப்பட்டு பேசுறாங்க ராதிகாவும். ராதிகா அப்படி பேசினதுமே எங்க அதுக்கு மேலே எந்த ஒரு பதிலும் பேச முடியாம கமலா இறந்துட்டு இருக்காங்க. உடனே இங்க கோபி சொல்றாங்க, இங்க பாரு ராதிகா, நம்மளுக்குள்ள பிரச்சனை வராம இருக்கணும்னா உங்க அம்மாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பு. நீ அனுப்புறியா இல்லை இப்ப நானே அனுப்பவா? இவங்க பண்ண வேலைக்கெல்லாம் நான் தான் இவங்க மேல கோவமா இருக்கணும். இவங்க பண்ண ஒரே ஒரு வேலையால வந்து இருந்து என்னை கஷ்டப்படுத்தி எங்க அம்மாவை கஷ்டப்படுத்தி எங்க அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்பி ஏன் மூலமாவே என் வாயிலிருந்து அவங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல வச்சு கடைசியில முழுசா அவங்க கிட்டேருந்து என்னை பிரிச்சுட்டாங்கல்ல. அப்படிப்பட்டவங்க இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி உங்க அம்மா தான் உனக்கு முக்கியம்னா இப்பவே நீ உங்க அம்மா கூட போ ராதிகா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா இங்க கோபி பேச இதை கேட்ட ராதிகாவே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. கமலாவுக்கு பதில் சொல்ல முடியாம இருக்க ரொம்ப கோவத்தோட உள்ள போற கோபி அங்க இருக்கிற பெட்டி படுக்கையை தூக்கிட்டு வந்து இங்க கமலா நிக்கிற இடத்துக்கு நேரா தூக்கி வீசி, எடுத்துக்கிட்டு முதல்ல வெளியில போங்க, இந்த நிமிஷம் இல்லை எந்த நிமிஷத்துக்கும் இந்த வீட்டுக்கு நீங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்ல இதை கேட்ட இங்க கமலாவும் சரி ராதிகாவும் சரி அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. அப்பதான் வந்துட்டு இங்க மையோ சத்தம் கேட்டு வெளியில வர, அப்ப என்னப்பா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. ஒன்றும் இல்லடா மையோ, பாட்டிக்கு முக்கியமான வேலை ஊர்ல இருக்கு, அது அவங்க அங்கிருந்தே போய் பார்க்கட்டும், இங்க இருக்கிறது சரிப்பட்டு வராதுன்னு சொல்ல எங்க மையம் எதுவுமே பேசாம அமைதியா நிக்க, அதுக்கு உடனே எங்க கோபி சொல்றாங்க, இன்னும் எவ்வளவு நேரம் இங்கே இருந்துட்டு இருப்பீங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இதான் இப்போ போனீங்கன்னா உங்க பஸ்ஸை பிடிச்சிடலாம், இல்லைன்னா ரொம்ப அதையும் மிஸ் பண்ணிட்டோமேன்னு வருத்தப்பட்டு நிற்க வேண்டியது இருக்கும், அதனால கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கே தன்னுடைய மகளையும் பார்த்துட்டு பேத்தியையும் பார்த்துட்டு அப்படியே நான் பெட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே திரும்பவும் ராதிகாவை திரும்பி பார்க்க ராதிகாவுக்கு தன்னுடைய அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி கூட பேச முடியல. இங்கே அவர்கிட்ட கேட்காம இவங்கெல்லாம் ஒரு முடிவெடுத்து அந்த இடத்துல போர்டு வச்சது ரொம்ப பெரிய தப்பு தான். அவர் அந்த அளவுக்கு கோவப்படுறான்னா அந்த அளவுக்கு தன்னுடைய அம்மா மேலே பாசம் வச்சிருக்காருன்னு அர்த்தம். அதையும் புரிஞ்சுக்காம எதுக்கு தான் அம்மா இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்களோ நினச்சி ராதிகா நினச்சிட்டு இருக்க. இங்கே ரொம்பவே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில போறாங்க எங்க கமலாவும்.
இங்கேருந்து போகிற கமலா நேராக ஈஸ்வரி வீட்டுக்கு போக அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இவங்க எதுக்கு இப்போ இங்கே வந்து நிற்கிறாங்கன்னு எழில் செழியன் ரெண்டு பேருமே கோவத்தோட பார்க்க உள்ளே வர எங்கள் கமலா வந்துட்டு ஈஸ்வரிகிட்ட அங்கே உட்காந்துருக்க ஈஸ்வரியை பார்த்துட்டு இங்கே வந்து கேட்குறாங்க,
இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்குமே, என் மருமகனை அப்படியே இந்த பக்கமா வளைச்சு போடணும்னு நினைச்ச, அதே போல இந்த பக்கம் வளைச்சு போட்டுடல. இப்போ அவர் என்னடானா உங்க குடும்பத்துக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்காரு. என்னதான் நீங்க அடிச்சு அவமானப்படுத்தி அவர் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாலும் அவர் இப்பவும் இந்த குடும்பத்தை பக்கம் தான் நின்று பேசிக்கிட்டு இருக்காருன்னு ரொம்ப கோபத்தோட சொல்ல, உன்னை இந்த வீட்டுக்குள்ள விடவே இல்லை, நாடி வீட்டில் வந்து நின்று என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, அந்த உரிமை உனக்கு யார் கொடுத்தா, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்றாங்க. போறதுக்கு போக தான் போறேன், போறதுக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகணும்னு தானே வந்தேன், பேசிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பிட்டே இருக்கேன்னு சொல்லும்போது பாக்கியா வராங்க. என்ன பாக்கியா, அப்படியே கோபியை இந்த பக்கமா கூப்பிடணும் இந்த பக்கமா அழைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே உன் மனசுல ஓடிட்டு இருக்கு. என்னதான் இங்க எல்லாரும் அடிச்சு அவமானப்படுத்தினாலும் அவர் இந்த பக்கமே வர்றதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. ஒருவேளை இதுதான் உங்க சூட்சுமமா இருக்குமோ, இந்த மாதிரியெல்லாம் பேசினா நம்ம மேல அன்பு வைக்கலையே, அன்பு வைக்காம இப்படியெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களே நினைச்சு இந்த பக்கம் அன்பு பாசத்துக்காக ஏங்கி ஓடி வந்தவாருன்ற ஒரு எண்ணத்துல இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டீங்களா, அதே போலதானே அவரும் நடந்துக்கிறாரு. இப்ப என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு சொல்லி புலம்ப, எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கோன்னு கூடவா உங்களுக்கு புரியல, நாங்களே ஐயாவை இழந்து வாடிக்கிட்டு இருக்கோம், இந்த நேரத்துல உங்க பொண்ணோட வாழ்க்கைக்காக இங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எதுவா இருந்தாலும் நீங்க கோபி சார் கிட்ட போய் பேசுங்கன்னு சொல்லும்போது இந்த வீட்டு வேலைக்காரியெல்லாம் என்னை எதிர்த்து பேசுது, இந்த வீட்டு வேலைக்காரினா வேலைக்காரியா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது போதும் நிறுத்துங்க, நீங்க வந்து இங்க பேசுறீங்கன்றதுக்காக மரியாதை கொடுத்து நானும் நின்றுட்டு இருந்தா ஓவரா தான் பேசுறீங்க, எங்க வீட்டுல யார் யார் எப்படின்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எங்களை பத்தி பேசுறதுக்கான உரிமை உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி இங்க பாக்கியா பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல போதும் நிறுத்து, உன்கிட்ட பேசுறதுக்கு நான் வரல, இதோ இந்த அம்மா நிக்கிறாங்களே இந்த அம்மா கிட்டே நான் பேசிக்கிறேன், பெத்த பையனையே வேண்டான்னு முடிவு பண்ணி இங்க அப்பாவுக்கு எந்த சடங்கும் செய்ய வேண்டான்னு சொன்ன நீங்க இப்போ அவரை இந்த பக்கமா வளைச்சு போறதுக்காக தானே இப்போ உங்க வீட்டுக்காரரும் உங்களை விட்டு போயிட்டாரு, இந்த குடும்பத்துக்கான செலவு போக இது எல்லாமே பாத்துக்கணும், பாக்கியாவால சமாளிக்க முடியாது, பொண்ணு வேற இருக்கு, அதுக்காக தானே திரும்ப அவரை இந்த பக்கம் கூப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது அதுக்கு உடனே செல்வி சொல்றாங்க, நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நான் பேசதான் செய்வேன், அப்படியே அவர் இந்த பக்கம் வர்றதுல உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, இங்க அந்த கோபி சார் எங்க ஈஸ்வரி அம்மாவோட பையன், பாக்கியாக்கோட புருஷன், அப்படி இருக்கப்போ இங்க யாரும் எந்த தப்பும் பண்ணலையே, நீங்க தான் அவருடைய மனசை மாத்தி உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு குடும்பத்தையே கெடுத்திருக்கீங்க, எங்க ஐயா இந்த மாதிரி போய் சேர்த்ததுக்கு காரணமே நீங்க தான் சொல்லி ஈஸ்வரி கிட்ட இங்க கமலாவை பத்தி பேசவும் செய்யறாங்க. செல்வியும். செல்வி இப்படி பேசும்போது உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, நிறுத்து செல்வி, இவங்களுக்கெல்லாம் விளக்கு கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்பி வெளியில போ, அவன் இந்த பக்கம் வரான் இல்லை போய் தொலைறான், அவனை பத்தி யோசிக்கவும் செய்யறதில்ல, நாங்க அவங்கள பத்தி கவலைப்படவும் செய்யறதில்ல, பேசாம இந்த வீட்டை விட்டு வெளியில போறியா இல்லை நானே உன் கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளவான்னு சொல்லும்போது இங்க உடனே ஈஸ்வரியை பார்த்து கமலா கேட்குறாங்க, நினைச்சது நடந்துருச்சு, அந்த சந்தோஷத்துல தானே இருந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்க ஈஸ்வரி ஏற்கனவே எங்க தாத்தாவை இழந்த துக்கத்துல அதை விட்டு மீள முடியாம இருக்கிற நேரம் பார்த்து இங்க வேணும்னே வந்து பிரச்சனை செய்ய வந்த கமலாவை ஓங்கி பலான்னு அறவிடுறது மட்டும் இல்லாம பெட்டி படுக்க ரெண்டையும் பிடிச்சு இழுத்துட்டு வந்து வெளியில வந்துட்டு தள்ளி அங்க ரோட்ல தள்ளி விட்டு இங்க கமலாவையும் பிடிச்சு தள்ளி விட்டு இன்னொரு தடவை இந்த பக்கம் காலடி எடுத்து வச்சு வரணும்னு நினைச்சேன், அதுக்கப்புறம் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இங்கே பாரு, என் குடும்பத்தில் இருக்கிறவங்கள பற்றி பேசுறதுக்கான உரிமை உனக்கும் உன் வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கும் கிடையவே கிடையாது. வந்தோமா பார்த்தோமா போனோமான்னு இல்லாமல் குடும்ப விஷயத்தில் தலையிடுற உரிமை உனக்கு கொஞ்சம் கூட இல்லை. உன்னோட மரியாதையை நீயே கெடுத்துக்காத. இதுக்கப்புறம் இங்கே இருந்தேன்னா அப்புறம் நான் பொல்லாதவள் ஆயிடுவேன்னு சொல்லி எங்கள் ஈஸ்வரி மிரட்டேன். அதுக்கு பிறகு எங்கள் கமலா பேக் எடுத்து வச்சுட்டு அப்படியே முறைச்சி பார்த்துட்டே நிற்க, என்னடி என்ன முறைச்சிட்டு இருக்க? என் மருமகளை பற்றி பேசுறதுக்கான உரிமை உனக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா நீ சரியான அம்மாவாகவும் நடந்துக்கல, சரியான மாமியாராகவும் நடந்துக்கல. அதனால என் வீட்டு வாசல்ல நிற்கிறதுக்கான தகுதி கூட உனக்கு இல்லை. இந்த வீட்டை விட்டு முதல்ல கிளம்பி போ அப்படின்னு பிடிச்சி இங்கே ஈஸ்வரியை தள்ளிவிட கேட்டு பாக்கியாவும் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியத்தோட அத்தை வேணாம் வாங்க அப்படின்னு சொல்லி மல்லு கட்டி உள்ளே கூட்டிட்டு போக எங்கள் ஈஸ்வரி மொத்த குடும்பமும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்க, பக்கத்தில் இருக்கவங்களாம் எல்லாம் இந்த பொம்பளையால தான். இந்த பொம்பளை மட்டும் சும்மா இருந்திருந்ததுன்னா இந்நேரம் எங்கள் கோபியோட அம்மா இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. கோபி தான் சடங்கு எல்லாத்தையும் பண்ணியிருப்பாரு. இவங்களால தான், இவங்க பண்ண ஒரு தப்பால தான் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்திருக்கு. எல்லாம் தெரியாத மாதிரி இப்போ வந்து பேசினா அங்கே உள்ளவங்க சும்மா இருந்துருவாங்களா அப்படின்னு அக்கம் பக்கத்தில் பேசிக்கிறவங்களாம் இங்கே வேணும்னே இவங்க காதில் விழுகிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன பொம்பளை ஒன்று அங்கே ரெண்டு பொம்பளைங்க பேசிட்டு போகிறதையும் காதில் வாங்க இங்கே ரொம்ப அவமானமாகவும் போயிடுது, அசிங்கமாகவும் போயிடுது. அங்கேருந்து பையை தூக்கிக்கிட்டு நேராக கிளம்பி இங்கே கமலாவும் போயிடுறாங்க.